ஆப்ஷன் செல்லிங்கில் ரெகுலராக மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி பொசிஷன் எடுத்து அதனால் என்ன ப்ராஃபிட் வருதுங்கிறத மக்களுக்கு நேரடியாக தெரிவிச்சுட்டு இருக்கோம். அக்டோபர் மாதம் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சாலும் நவம்பரில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல, கொஞ்சமாக தான் கிடைச்சது. இப்போ டிசம்பரில் செகண்ட் வீக்கில் நம்ம ஸ்க்ரீனில் என்ன பொசிஷனில் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குன்னு காட்டணும். அதை அந்த செகண்ட் வீக் எண்டில் தேர்ட் வீக் ஆரம்பத்துலேயும் ஸ்க்ரீனில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வணக்கம், இது பாலசுப்ரமணியன், இது என் பாலா ஃபைனான்ஸ் சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
பங்கு வர்த்தகத்துல யாரெல்லாம் ஈடுபடலாம் சார்?
பங்கு வர்த்தகத்தை வந்து ஒரு முதலீட்டு களமாக தான் நம்ம பார்க்குறோம்.
Okay
இதில் வந்து சின்ன அமௌண்ட்டை போட்டு பெருசாக எடுக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்பட்டு வந்து தான் இதில் நஷ்டமடைகிறாங்க.
ஓகே.
தினசரி வணிகம்ன்ற அந்த இன்ட்ராடே ட்ரேடிங் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ பங்குகளை பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிறைய கிராஷ் ஆகிற காலத்துலலாம் வந்து நல்ல பங்குகள்லாம் குறைந்த விலையில கிடைக்கும். ஸோ அது வந்து Equity investment.
okay. ம்.
அதை தாண்டி கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஆப்ஷன் எஃப்என்டோலையும் ட்ரேட் பண்ணலாம்.
ஓகே.
அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, ரிட்டையர்டான பர்சன்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுடைய டைம் வந்து பாஸ் ஆகும், டைமை வந்து மணியாக கன்வெர்ட் பண்ண முடியும். அது இல்லாமல் யங்ஸ்டர்ஸுக்கும் இப்போ நிறையா ஏர்னிங்ஸ் பண்ணுறாங்களா, நிறையா சம்பாதிக்கிறவங்களாம் இதில் ஓரளவுக்கு பணத்தை ஒதுக்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் செகண்ட் இன்கம்மாக அவங்களால பார்க்க முடியும்.
ஓகே. ஓகே.
முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து அவங்க கரியரை ஒரு 30 இயர்ஸில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 15 வருஷத்தில் அவங்க ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜ் கூட வந்துடலாம்.
சரிங்க sir.
இந்த ஏஜ் ஆஃப் 45 அவங்க மேஜராக மார்க்கெட்ல இருந்தே லாபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க ரெகுலர் ஜாபை கூட ரிசைன் பண்ணிட்டு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம்.
Okay okay okay. ஓகே. சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ அதுக்கு ஒரு நல் வாய்ப்பாக தான் நான் மார்க்கெட்டை பார்க்குறேன்.
சரிங்க சார், சரிங்க சார். சார், அடுத்த கொஸ்டின், எந்த மார்க்கெட்ல எந்த மார்க்கெட் சிறந்தது, அதாவது லாபம் அதிகம் வரும், ரிஸ்க் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் வந்து ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் என்எஸ்சிலே டெரிவேட்டிவ் செக்மெண்ட் F1 ஒன்று இருக்குது.
ம். ஆமா.
அதை தாண்டி வந்து கரன்சி ட்ரேடிங்கும் இருக்குது.
ம்.
அது வந்து ஒன்லி ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் மட்டும் ட்ரேட் ஆகுது.
ஓகே
இதை தாண்டி வந்து கமாடிட்டியில் கோல்டு, சில்வர், இன்னும் நிறைய மெட்டல்ஸு, ஆயிலு,
ஓகே ஓகே.
நிறைய நிறைய கமாடிட்டி அதில் ட்ரேட் ஆகுது.
ம்.
ஸோ இதில் வந்து கோல்டு சில்வர் உங்களுக்கு எப்பயுமே தெரியும், அப் ட்ரெண்டில் தான் இருக்கும். அதனால வந்து அதில் வந்து வாங்கி விற்கிறது வந்து தவறே கிடையாது. அது எய்தர் வந்து டைரெக்டாக கமாடிட்டிலையோ இல்லை கமாடிட்டி ETFs exchange traded ஃபண்ட்லேயோ நம்ம வாங்கி வச்சோம்னா குறைய குறைய வாங்கினோம்னா கண்டிப்பாக அதில் லாபம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
அதில் நஷ்டம் அடையிற வாய்ப்பு ரொம்ப குறைவு தான்.
ஓகே.
அதே போல் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேயும் நல்லா நிறுவனத்தை வந்து நம்ம குறைய குறைய வாங்கி வச்சோம்னா நல்லா லாபம் கிடைக்கும். நிறைய பேர் அது பண்ணுறாங்க. இந்த எஃப்என்டோவில் மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் இருக்கிற மாதிரி தெரியும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
பட் அதையும் வந்து அவங்க கவனிப்பாக பார்த்து இனிஷியலாக உள்ளே வரும்போது அடைகிற நஷ்டங்கள் எல்லாம் தவிர்த்து அதில் வெற்றி காண்றதுக்கு எல்லாருக்கும் முடியும். அதை தான் நம்ம வந்து ட்ரைனிங்லேயே சொல்லிக் கொடுக்குறோம்.
சரிங்க சார், சரிங்க சார். சார், மார்க்கெட்ல ரிஸ்க் நிறைய இருக்குன்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. ரிஸ்கே இல்லாம ப்ராஃபிட் பண்ண முடியுமா சார்? அது மாதிரி எதனா வாய்ப்பு இருக்கா மார்க்கெட்ல?
எப்பயுமே வந்து அந்த ரிஸ்க் ரிவார்டு ரேஷியோ வந்து பார்த்துக்கணும், மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க கேர்ஃபுல்லாக. நம்ம ஒரு 10 ரூபா சம்பாதிச்சோம்னா ஒரு 3 ரூபாயோ 4 ரூபாயோ நமக்கு நஷ்டம் வரும்போது நெட்டாக நமக்கு 6 ரூபா வருது அப்படிங்கிறா ஓகே, அது அக்செப்டபிள்.
ஆ,
ஸோ இது எந்த வியாபாரத்துலையுமே அப்படிதான், ஃபுல்லாகவே வெறுமனே வருமானம் மட்டும் வராது, செலவுன்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம டெரிவேட்டிவ் ட்ரேடிங்ஸ்லேயும் வந்து ரிஸ்க்கு குறைச்சி லாபத்தை அதிகம் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை ஆராய்ஞ்சு அதை ரெகுலராக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு நாள் கை கூடும்.
ம். சார், அடுத்த கொஸ்டின், மணி நிறைய பேர் லூஸ் பண்றாங்க, லூஸ் பண்ற இன்வெஸ்டர் இருக்காங்க. ட்ரைனிங்க்கு அப்புறம் அவங்களால ப்ராஃபிட் பண்ண முடியுமா?
இது வந்து நம்ம ஏற்கனவே ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட சில கஸ்டமர்ஸு இதுக்கு வந்து உதாரணம். ரெகுலராக லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ட்ரைனிங்க்கு வராங்க. இங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பொறுமையை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நிதானமாக இருங்க, ஒரு 15 நாள் 20 நாள் மேக்ஸிமம் ஒரு மாதம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்க, அதில் லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
பெரிய ஃப்ளக்சுவேஷன்ஸ் மார்க்கெட்டில் வந்து எப்படி நம்ம மார்க்கெட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுறது, அவங்க முதலீட்டில் வந்து எவ்வளோ பெர்சன்டேஜ் முதல்ல என்ட்ரி ஆகணும், அப்புறம் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், இந்த மாதிரி பல்வேறு பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லி கொடுத்து ட்ரைனிங்ன்றது ஒரு நாள் தான், தியரி வந்து ஒரு நாள் தான் எடுப்போம்.
ஓகே. சரிங்க சார்.
ஆனால் அந்த ஒரு மாதம் பூராமே அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்கி
ஆமா. ஓகே ஓகே சார். அப்புறம் இன்னொரு விஷயம், ஆஃப்டர் ட்ரைனிங் என்னென்ன சப்போர்ட் பண்ணுவீங்க சார்? ட்ரைனிங் முடிஞ்சிருது, அப்புறம் ஒரு எதனா டவுட் கேட்குறாங்க, என்ன கிளாரிஃபிகேஷன் இருக்குன்னா எதனா பண்ணுவீங்களா?
இந்த ட்ரைனிங்கே நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு மாதம் பீரியட்னு சொல்லி. அதுக்கு அப்புறமா வந்து அவங்க ஏதாவது வந்து நம்மளுடைய மெசேஜில் நமக்கு வந்து ஹிண்ட் கேட்டாங்க அப்படின்னா அவங்க டவுட்ஸை வந்து கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவோம்.
ம்.
அது எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல.
Okay okay okay. அது ஃபுல்லாக ஃப்ரீ தான் அது.
ஸோ ஆமாம், எப்பயுமே வந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இல்லை கிளாரிஃபை பண்ணணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்தால் அதை கிளாரிஃபை பண்ணணும்.
ஓ சரி சார், சந்தோஷம் சார். சார் அப்புறம் இந்த மந்த் கரண்ட் ப்ராஃபிட் என்ன சொல்லுங்க சார்.
இந்த மந்த்து கரண்ட் இப்போ ரன்னிங் ப்ராஃபிட் இன்னைக்கு டேட் வந்து 10th December. இந்த மாதம் வந்து எக்ஸ்பைரி வந்து 31 டிசம்பர்.
ஆமாம், பெரிய எக்ஸ்பைரி இந்த மாதம். இந்த எக்ஸ்பைரி.
மாதத்தினுடைய கடைசி நாட்கள் வரைக்கும் நமக்கு ட்ரேட் இருக்குது.
ஆ ம்
போன மாதம் எக்ஸ்பைரி வந்து 23லயே முடிஞ்சிருச்சு.
ம்
போன மாதம் எக்ஸ்பைரி வந்து நவம்பர் 25ல் முடிஞ்சது.
ஓகே
26ல் ஆரம்பித்து இந்த மாதம் டிசம்பர் 31 வரைக்கும் ஒரு பெரிய லாங் டியூரேஷன் தடவை.
ஓகே
இப்போ கரண்ட் மார்க்கெட் லைவ்ல போயிட்டு இருக்கிறதுல எவ்வளோ ப்ராஃபிட் காட்டுறதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம பொசிஷன்ஸை வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன்.
ஓகே
இப்போ டோட்டல் ப்ராஃபிட் இப்போ காட்டுறது 6.0203 அந்த மாதிரி அப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து
okay
net கிடையாது, கிராஸ் அமௌண்ட்டு தான். இதில் இன்பில்ட்டாக சில லாசஸ்லாம் புக் பண்ணியிருப்போம். சம்டைம்ஸ் தேவைப்பட்டால் சில ப்ராஃபிட்டும் புக் பண்ணுவோம். அதனால மந்த் எண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம பேக் எண்டில் போய் பார்த்தா தான் ரியல் ப்ராஃபிட் என்னன்னு கிடைக்கும்.
கரெக்ட். ஆஃப்டர் அந்த டேக்ஸு எல்லாம் போக,
ஆமாம், அதாவது சார்ஜஸ்ன்னு இருக்கும், ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ்,
ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் எல்லாம் போக எவ்வளோ வரும்னு சொல்லுங்க.
ஜிஎஸ்டி அதெல்லாம் போக நெட்டாக வந்து எவ்வளோ கிடைக்கும்னு இந்த மந்த் எண்டில் நம்ம பார்க்கணும்.
சரி சார். சார் இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னா எவ்வளோ சார் குறைந்தபட்ச முதலீடு?
10,000 ரூபாயிலேருந்து கூட நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அது எந்த மார்க்கெட்டில் பண்ணணுங்கிறது தான் முடிவு பண்ணணும்.
Okay okay.
இப்போ வந்து நிஃப்டியில் எனக்கு மூவ்மெண்ட்டில் லாபம் வேணும், அல்லது கோல்டு சில்வரில் கொஞ்சம் லாபம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்எஸ்சி மார்க்கெட்லேயே எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்னு இருக்குது.
ம்
நிஃப்டி பேஸ் பண்ணி இருக்குது, பேங்க் நிஃப்டி பேஸ் பண்ணி இருக்குது, எல்லா இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி இருக்குது, கோல்டு ஃபண்ட் இருக்குது, சில்வர் ஃபண்ட் இருக்குது. அதில் வெறும் 1000க்கு 2000 ரூபாய் கூட நம்ம வாங்கலாம். அப்போ எப்பப்பெல்லாம் இறங்குதோ மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்
இப்போ இதை தாண்டி ஈக்விட்டியில் டைரெக்டாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. நிறையா ரெகுலராக நல்லா ப்ராஃபிட் பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு 10-15 லட்ச ரூபாய் இருந்ததுன்னா அப்போ தான் நம்ம வந்து ஆப்ஷனில் செல்லிங்கிற கேட்டகரிக்கு நம்ம வர முடியும். அதில் ஒரு ரீசனபிளாக ஒரு ரிட்டர்ன் எடுக்க முடியும். மந்த்லி ஒரு 5 to 7% வரைக்கும் எடுக்கலாம்.
இப்போ இன்னைக்கு 10th டிசம்பரில் நம்ம ஸ்க்ரீனில் என்னன்னு பார்த்துட்டோம். இதுக்கு இடையில வந்து இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு ஒரு 22, 23ல மறுபடியும் என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே.
அதை தாண்டி அப்புறமா December 31 close பண்ணதுக்கு மறுநாள் டிசம்பர் 30த்தோட எக்ஸ்பைரி முடியுது.
ஆமாம்.
December 31 Wednesday morning வந்து நம்ம பேக் எண்டில் போயிட்டு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குங்கிறத
சரிங்க சார், சரிங்க சார்.
நம்ம பார்த்துடலாம்.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். என்னோட இணைந்ததற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஓ, வணக்கம் சார், வணக்கம். Thank you.
இன்னைக்கு 15th December 2025. இப்போ ரன்னிங் ப்ராஃபிட்டு 8.49 lakhs. இதில் சில புக்டு லாஸஸும் இருக்கும். இந்த மந்த் எண்டில் கான்ட்ராக்ட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பிஎன்எல் ஸ்டேட்மெண்ட்டில் போய் எக்ஸாக்டாக நெட் ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம்.